அது ஒரு சின்ன ஊரு. அந்த ஊர்ல சந்தியான்னு ஒரு பொண்ணு இருந்தா. அவ எல்லார்கிட்டயும் ரொம்ப நல்லா பேசுவா, எல்லாரோடையும் சகஜமா பழகுவா. அங்க ஹரீஷ்னு ஒரு பையன் இருந்தான். ஹரீஷ்க்கு சந்தியாவை ரொம்பவும் பிடிச்சு போயிருந்தது. அவ பழகுறது பேசுறதுன்னுட்டு அவகிட்ட பேசணும்னு முயற்சி செஞ்சான்.
ஆமா, நான் ரொம்ப நாளா இந்த ஊர்ல உன்னை பாக்குறேனே, இதே ஊரு தானா நீனு? யார் வீட்ல இருக்க, எங்க இருக்க நீனு? உன்னை பத்தி சொல்லு.
ஆமா, அதெல்லாம் கேக்குறதுக்கு நீங்க யாரு? என்ன இவ்ளோ கேள்வி கேக்குறீங்க? உங்ககிட்ட எதுக்கு நான் என்ன பத்தி எல்லாம் சொல்லணும்? எதுக்கு கேக்குறீங்க?
ஐயோ, ஏதோ தப்பா எடுத்துக்காதீங்கங்க. பாக்குறதுக்கு ரொம்ப டீசென்டா இருந்தீங்க, அழகாவும் இருக்கீங்க, உங்க முடி கூட அழகா இருக்குங்க. அதெல்லாம் விடுங்க. நான் ஆக்சுவலா இந்த ஊருக்கு ஒரு பொண்ணை தேடி வந்தேன், ஒரு பொண்ணை பார்க்க வந்திருக்கேன். அந்த அட்ரஸ தேடிதான் அலைஞ்சிட்டு இருந்தேன். கொஞ்சம் உதவி செய்றீங்களா? அவங்க எங்க இருக்காங்கன்னுட்டு கொஞ்சம் சொல்லுங்களேன் அட்ரஸ பார்த்து.
ஆ, நான் அதெல்லாம் உதவி செய்யறேன். ஆனா தெரிஞ்சுக்கோங்க, பொண்ணுங்க கிட்ட பேசுறதுக்கு முன்னாடி பார்த்து பேசணும்னுட்டு.
இந்த ஊர்ல சத்யநாராயணன் மாஸ்டர் இருக்காருல்ல, அவரோட வீட்டுக்கு தாங்க நாங்க போனோம்.
என்னது, சத்யநாராயணனா? அவர்கிட்ட உங்களுக்கு என்ன வேலை?
நான் கூட சத்யநாராயணன் சார் மாதிரி அதே வேலையை தான் பக்கத்து ஊர்ல பண்ணிட்டு இருக்கேன். அவரோட பொண்ணை பாக்குறதுக்கு தான் நான் இந்த ஊருக்கு வந்திருக்கேங்க.
ஓ, அப்படியா? சரி, நான் உங்க வீடு எங்க இருக்குன்னு கொஞ்சம் தூரத்துல இருந்தே காட்டுறேன், நீங்க போய்க்கோங்க. நான் வேற ஒரு டைரக்ஷன்ல போயிட்டு இருக்கேன் அப்படின்னு சந்தியா சொல்லிட்டு கொஞ்சம் தூரத்துல இருந்து வீடை காட்டிட்டு ஹரீஷ்க்கு அங்கிருந்து போயிட்டா. ஹரீஷ் என்னவோ சத்யநாராயணன் சாரோட வீட்டுக்கு போனாரு.
வாப்பா ஹரீஷ், எப்படி இருக்க? நல்லா இருக்கியா? என்னப்பா வீடு தேடி கண்டுபிடிக்க கஷ்டப்பட்டியா என்ன? ரொம்ப சிரமப்பட்டிருப்ப போல இருக்கு. ஐயோ சார், அந்த மாதிரிலாம் எதுவும் இல்ல, நான் நல்லா இருக்கேன். உங்க வீட்டு அட்ரஸ ஒரு பொண்ணு கிட்ட காட்டினேன். அந்த பொண்ணு தான் எனக்கு உதவி செஞ்சா இங்க வர. ஏன்பா ஹரிஷ், நீ மட்டும் வந்திருக்கியே, உங்க அம்மா அப்பாவையும் கூட்டிட்டு வந்திருக்கலாம்ல? சார், அம்மா அப்பாவை கூட்டிட்டு வரணும்னு தான் நினைச்சேன். ஆனா அவங்க கொஞ்சம் வேலையா இருந்தாங்க, நான் வேற வேலையா இருந்தேன். அதான் நான் மட்டும் இங்க வந்திருக்கேன் சார். சரிங்க சார், கொஞ்சம் சீக்கிரமா பொண்ணை கூப்பிடுறீங்களா? எனக்கும் வீட்டுக்கு போய் நிறைய ஆபீஸ் வேலை எல்லாம் இருக்கு, கொஞ்சம் கூப்பிடுங்க. ஆ சரிப்பா ஹரிஷ், இதோ உடனே கூப்பிடுறேன்.
உடனே சத்யநாராயணன் அவரோட பொண்ணை கூப்பிட்டாரு. அதுக்கப்புறம் அவரோட பொண்ணு வந்து சோஃபால உட்காந்தாங்க. பார்த்தா அது வேற யாரும் இல்ல, நம்மளோட சந்தியா தான். ஹரீஷ் சந்தியாவை பார்த்ததும்,
நீங்களா? நீங்க என்னங்க இங்க இருக்கீங்க? ஹரிஷ், இந்த பொண்ணுதான்ப்பா என்னோட பொண்ணு. என் பொண்ணு இதுக்கு முன்னாடியே தெரியுமா என்ன? சார், இந்த பொண்ணுதான் உங்க வீடு எங்க இருக்குன்னுட்டு எனக்கு வழி காட்டுச்சு. ஆனா உங்க பொண்ணுன்ற விஷயத்த சொல்லவே இல்ல. என்னம்மா, ஏமா அப்படி எல்லாம் பண்ண?
அப்பா, நான் சும்மா விளையாட்டுக்கு தான்ப்பா பண்ணேன் அப்படின்னு அவங்க பேசிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறமா ஹரிஷோட அம்மா அப்பா ஒரு நாள் வந்து சந்தியாவை பார்த்தாங்க. ஒரு நல்ல முகூர்த்தத்தை ஃபிக்ஸ் பண்ணிட்டு ஹரிஷ்க்கும் சந்தியாவுக்கும் ரொம்ப கிராண்டா நல்லபடியா கல்யாணம் பண்ணாங்க.
வாமா சந்தியா, வா, வந்து உக்காரு. உன் முடியோட அழக பத்தி என் பையன் நிறைய தடவை சொல்லியிருக்கான். சொல்ல போகணும்னா உன் முடியோட அழக பார்த்துதான் என் பையனுக்கு உன்ன பிடிச்சதே. அவன் அடிக்கடி சந்தியாவோட முடி எவ்வளவு நீளமா அடர்த்தியா அழகா இருக்கு தெரியுமான்னு வர்ணிப்பான் தெரியுமா? இருக்கட்டுமா, உன்ன மாதிரி அதிர்ஷ்டமா நிறைய முடி இருக்கிறவங்க யாராவது இப்பெல்லாம் இருக்காங்களா என்ன?
அத்தை, உங்களோட முடி கூட ரொம்ப அழகா இருக்குத்த, நல்லா அடர்த்தியா தான் இருக்கு உங்க முடியும். ஏம்மா சந்தியா, உன் முடிய நல்லா மெயின்டைன் பண்றதுக்கு நிறைய காசு செலவாகும்ல, ஷாம்பு ஸ்பா எல்லாம் பண்ணுவல? ஆமா அத்தை, கண்டிப்பா செலவாகும் தான். ஆனா இப்படிப்பட்ட அடர்த்தியான நீளமான முடிய பராமரிக்கலன்னா எப்படி த? அப்படி மாமியாரும் மருமகளும் முடிய பத்தியே ரொம்ப நேரம் பேசிக்கிட்டே இருந்தாங்க. அதை எப்படி பராமரிக்கிறது, அடர்த்தியான முடி நீளமான முடின்னுட்டு அதை பத்தியே பேசிட்டு இருந்தாங்க. அப்படியே கொஞ்ச நாட்கள் போச்சு. ஒரு நாளைக்கு ஜெயா அவங்க விக்க கழட்டி கொஞ்சம் தரையில வச்சு ஓய்வு எடுத்துக்கிட்டு இருந்தாங்க. அப்பதான் சந்தியா எந்திரிச்சு வந்தா. அப்படி முடியில்லாம அவங்க அத்தைய பார்த்ததும் சந்தியா, அத்தை என்ன ஆச்சு அத்தை உங்களுக்கு? முடி தனியா இருக்கே, ஐயோ நேற்று ராத்திரி நல்லா தானே இருந்தீங்க அப்படின்னு பதறி போய் கேட்டா சந்தியா. ஒன்னும் இல்லம்மா, ரொம்ப நாள் ஆச்சு என் முடிய நான் நல்லா வாஷ் பண்ணி, அதான் ஸ்மெல்லு வர ஆரம்பிச்சிருச்சு. கொஞ்ச நேரம் நல்லா துவச்சு காய வைக்கலாமேன்னு முடியை கழட்டி வச்சேன். ஐயோ, அப்போ உங்களுக்கு முடியே இல்லையா? நீங்க மொட்டை மண்டையா என்ன? அட கடவுளே, இவ்ளோ நாள் உங்க முடிய பார்த்து ச்சே, அத்தைக்கு இந்த வயசுல கூட எவ்வளோ அடர்த்தியான முடி சூப்பரா இருக்கேன்னுட்டு நானே நினைச்சிட்டு இருந்திருக்கேன். ஏன் இப்படி முடியே வளராம இருக்கே, முடி வளர்றதுக்கு ஏதாவது முயற்சி எடுத்திருக்கலாம்ல, எதுவுமேவா முயற்சி எடுக்காம இருந்திருக்கீங்க இவ்வளோ நாளா? அட சந்தியா, எனக்கு கல்யாணம் ஆகி நான் இந்த வீட்டுக்கு வரும்போது நல்லா உன்ன மாதிரி அடர்த்தியான முடிதான் இருந்தது. எங்க உன் புருஷன் பிறந்ததுக்கு அப்புறமா இருக்கிற முடியெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமா கொட்டிடுச்சு. அவனை வளர்க்குற டென்ஷன்லயே மீதி குடியும் கொட்டிடுச்சு. இப்படிதான் என் முடியெல்லாம் கொட்டி மொட்டை மண்டையா நான் மாறிட்டேன். ஓ அப்படியா அத்தை? அதுக்கப்புறம் ஹரிஷ் வந்ததுக்கு அப்புறமா எல்லாரும் டின்னர் சாப்பிட்டுட்டு அவங்கவுங்க ரூம்க்கு போய் தூங்க போயிட்டாங்க. அப்ப சந்தியா ஹரிஷ் கிட்ட, என்னங்க எனக்கு இன்னைக்கு தாங்க தெரியும் உங்க அம்மா இவ்ளோ நாளா விக்கு போட்டுட்டு இருக்காங்கன்னுட்டு. இவ்ளோ நாளா அவ விக்ல இருக்காங்க, தெரியாமே போயிடுச்சு.
ஐயோ, இதுல என்ன இருக்கு? அம்மாக்கு முடியெல்லாம் கொட்டி போயிடுச்சு. இப்போ அவங்களுக்கு எப்படி இந்த வயசுல வளரும்? அதான் விக்கு வச்சுக்கிறாங்க.
இதெல்லாம் ஏன் என்கிட்ட முன்னாடியே சொல்லலைங்க?
இதெல்லாம் சொல்லணும்னு என்ன அவசியமா என்ன? இது எதுவும் பெரிய விஷயம் இல்லையே சொல்றதுக்கு. எனக்கு ஆபீஸ் வேலையே தலைக்கு மேல இருக்கு.
ஏங்க, உங்க வீட்டுக்கு வந்து நான் வாழ தானே வந்திருக்கேன். அப்ப வீடை பத்தி எல்லார பத்தியும் நான் எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கணும்ல. நீங்க தானேங்க எனக்கு எல்லாமே சொல்லணும். இப்படி எதுவும் சொல்லாம இருந்தீங்கன்னா எனக்கு எல்லார பத்தியும் எப்படி தெரியும் சொல்லுங்க அப்படின்னு சந்தியா கேட்டதோ ஹரிஷ்க்கு படபடபடன்னு ஆயிடுச்சு. படபடப்பா அவர் அங்கிருந்து நடந்து போய்கிட்டு இருக்கும்போது திடீர்னு ஹரிஷ் மண்டையில இருந்த விக்கு கீழே சரிஞ்சு விழுந்துருச்சு. அவருக்கு என்ன பண்றதுன்னே தெரியல. அதை பார்த்த சந்தியா, அட கடவுளே, ஏங்க உங்களுக்கும் முடியே இல்லையா? ஒரு முடி கூட இல்ல உங்க மண்டையில. அட கடவுளே, இப்படி ஏமாந்துட்டேனே நான். முடியே இல்லாத வீட்லயா நான் கல்யாணம் பண்ணிட்டு வந்திருக்கேன். அப்பாவுக்கும் முடியல, அம்மாவுக்கும் முடியல, பையனுக்கும் முடியல. என்ன இது, ஒரு நிமிஷம் கூட நான் இங்க இருக்க மாட்டேன். எனக்கு நீங்க வேண்டாம்.
சந்தியா, அந்த மாதிரி எந்த முடிவும் எடுத்துடாத. எனக்கு முடி வளரல அவ்வளவுதான். ஆனா அதுக்காக நீயே போனோம் சொல்லு. முடி வளராது ஏன் தப்பு இல்லையே. நாங்க சந்தர்ப்ப சூழ்நிலையால இதை மறைக்க வேண்டியதா போயிடுச்சு. இதுல என்ன தப்பு இருக்கு? இதுக்காக வாழ்க்கையே வேணான்னு உங்க அப்பா வீட்டுக்கு போவியா நீனு?
இங்க பாருங்க, எனக்கு அதெல்லாம் தெரியவே தெரியாது. நீங்க கொடுத்த ஷாக்ல இருந்து வெளியே வரதுக்கே எனக்கு நாள் ஆகும் போல இருக்கு. எனக்கு என் வீட்டுக்கு போகணுங்க. அப்படி சந்தியா அடுத்த நாளே அவசர அவசரமா கிளம்பி அவங்க அப்பா வீட்டுக்கு போயிட்டா. அப்பா, நம்ம ரெண்டு பேருமே நல்லா ஏமாந்துட்டோம். உங்க மாப்பிள்ள உங்களையும் என்னையும் நல்லாவே ஏமாத்திட்டாருப்பா. அந்த வீட்டுல ஒருத்தருக்கு கூட மண்டையில முடி இல்ல தெரியுமா? ஒரு முடி கூட இல்லப்பா. எல்லாம் மொட்டை மண்டையா இருக்காங்க. விக்க வச்சு ஏமாத்திருக்காங்க இவ்வளவு நாளா. போங்கப்பா, இப்படி நான் ஏமாந்துட்டேனே. முடி இல்லாத அந்த வீட்டுல நான் இருக்கவே மாட்டேன். என் முடிய பாத்தீங்களா எவ்வளவு பெருசா இருக்குன்னுட்டு. அப்படிப்பட்டனா இங்க இருக்கணுமா?
சந்தியா, இப்ப எதுக்கு அழுதுகிட்டு இருக்க? இந்த விஷயத்தையெல்லாம் அப்புறமா அப்பா உன்கிட்ட வந்து பேசுற. முதல்ல வெயில்ல இருந்து வந்திருக்கல, கொஞ்ச நேரம் போய் ஓய்வெடு. முதல்ல தண்ணிய குடி.
சந்தியாவும் அவங்க அப்பா சொன்ன மாதிரியே கொஞ்ச நேரம் வந்து ஓய்வு எடுத்துக்கிட்டு இருந்தா.
ஆமாடி சந்தியா, இப்ப சொல்லுமா என்ன ஆச்சுன்னு? மாப்பிள்ளை ஏதாவது சொன்னாரா என்ன? உன் அத்தையும் உன் மாமனாரும் ஏதாவது உன்னை திட்டினாங்களா என்ன? சொல்லுமா.
திட்டுறதா? அதெல்லாம் எதுவும் இல்லப்பா. அவங்க என்ன எதுவும் திட்டலாம் இல்ல. அவங்க என்ன எதுவும் சொல்லல, நல்லாதான் பாத்துக்கிறாங்க. ஆனா பாருங்க, உங்க மாப்பிள்ளைக்கு தலையில ஒரு முடி கூட இல்ல. அவரோட அம்மாக்கும் சுத்தமா இல்ல. எப்படிப்பா இப்படிப்பட்டவங்களோட நான் குடும்பம் நடத்த முடியும்? முடி இல்லாதவரா காத்து எனக்கு கல்யாணம் பண்ணி வச்சிட்டீங்களே.
ஓ, இதனாலதான் நீ கோச்சுக்கிட்டு வந்தியாமா? மாப்பிள்ளைக்கு முடியலன்ற விஷயம் உங்க ரெண்டு பேருக்கும் கல்யாணம் ஆகிறதுக்கு முன்னாடியே தெரியும். இந்த சம்பந்தம் வந்த போது மாப்பிள்ளையும் என்கிட்ட இத பத்தி முன்னாடியே சொன்னாரு. நான் தான் அவருக்கு தைரியம் சொல்லி உன்னை கல்யாணம் பண்ணிக்க சொல்லி சொன்னேம்மா. நான் தான் எல்லா தைரியத்தையும் கொடுத்தேன் அவருக்கு.
அப்பா, அப்படின்னா நீங்க கூட எனக்கு மோசம் பண்ணிட்டீங்களேப்பா, ஏமாத்திட்டீங்களா என்ன? இப்படிப்பட்டவருன்னு தெரியுமா உங்களுக்கு?
அம்மாடி, அவரோட குணத்தை பாரு. ஹரிஷ் மாதிரி ஒரு பையன் இந்த காலத்துல கிடைக்கிறது எவ்வளவு கஷ்டம் தெரியுமா? ரொம்ப நல்லவன். அவன் உன்னை திட்டவே இல்ல, சண்டை போடவே இல்லைன்னு சொல்ற. முடிக்காக நீதான் அவனை விட்டுட்டு வந்திருக்க. அவன் உன்னை விடவே இல்ல பாத்தியா? முடியெல்லாம் ஒரு பிரச்சனையே இல்லம்மா. அவன் கூட சந்தோஷமா வாழற வழிய பாரு. மாப்பிள்ள ரொம்ப தங்கமானவர்னு உனக்குமே தெரியும். அப்புறம் உங்க மாமியார் அவங்க கூட ரொம்ப நல்லவங்க. சொந்த பொண்ணு மாதிரி உன்னை பாத்துப்பாங்க. அவங்க என்னைக்கும் உன்னை மருமகளா நடத்த மாட்டாங்க. போன கொஞ்ச நாள்லயே புரிஞ்சிருப்பேன்னு நினைக்கிறேன்.
ஆமாப்பா, என் மாமியார் இது வரைக்கும் என்கிட்ட சண்டை போட்டதே இல்லை. ஏன் வேலையே வாங்கினது கிடையாது. சொந்த பொண்ணு மாதிரி பார்த்துப்பாங்க. அவங்க எனக்கு செல்லம் கொடுப்பாங்க. ஹரீஷும் நான் கேட்குற எல்லாத்தையும் வாங்கி கொடுப்பாரு. அப்புறம் எல்லா இடத்துக்கும் கூட்டிட்டு போவாரு. முடி இல்லைன்ற விஷயத்த மறைச்சிட்டாரேன்ற ஒரு கோவத்துல தான் நான் இங்கே வந்தேன்ப்பா. உடனே நான் என் வீட்டுக்கு போறேன். அடுத்த நாளைக்கே சந்தியா ஹரிஷோட வீட்டுக்கு போனா. அத்தை, நான் சில மூலிகைகள் எல்லாம் எடுத்துட்டு வந்திருக்கேன். நீங்களும் அவரும் அந்த மூலிகைகளை எண்ணெயில தடவி அதை உங்க மண்டையில தடவுங்க. சீக்கிரமா முடி வளர்ந்துரும். நான் கூட இதெல்லாம் போட்டதுனால தான் என் முடி நல்லா அடர்த்தியா நீளமா இருக்கு. நீங்களும் போடுங்க, சீக்கிரமா முடி வளரும். எங்களால உனக்கு எதுக்குமா சிரமம்? நீ போய் உன்னோட ரூம்ல கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுப்போ. அத்தை, எந்த பிரச்சனையும் இல்ல அத்தை. நான் உங்களுக்காக தான் இந்த மூலிகை எண்ணெயை தயாரிச்சேன். நீங்க தடவிக்கோங்க. சரிம்மா சந்தியா. அப்படி சந்தியா அவ தயாரிச்ச அந்த மூலிகை எண்ணெய அவங்க மாமியாருக்கும் கணவருக்கும் கொடுத்தா. அவங்க தினமும் சந்தியா கொடுத்த எண்ணெயை தடவுனாங்க. கொஞ்சம் கொஞ்சமா முடி முளைக்க ஆரம்பிச்சுது. அவங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சமா முடி வளர்றத பார்த்து சந்தியா ரொம்ப சந்தோஷப்பட்டா. கொஞ்சம் மாதங்கள்லயே ஹரீஷ்க்கு நல்லா முடி வளர்ந்தது. விக்கே தேவைப்படல. மாமியாருக்கும் நல்லா முடி வளர்ந்தது. இதை பார்த்து ரொம்ப சந்தோஷப்பட்டா சந்தியா. சுப்பாராவோட மனைவி இறந்து போயிட்டதுனால அவரோட பையனை பார்த்துக்க யாருமே இல்லைன்னு சுப்பாராவ் மங்கம்மான்னு ஒருத்தவங்கள கல்யாணம் பண்ணிக்கிட்டாரு. மங்கம்மாக்கும் சுப்பாராவுக்கும் கூட ஒரு பையன் பிறந்தான். மங்கம்மா ரெண்டு பையனுங்களையும் ரொம்ப நல்லா பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. வருடங்கள் போச்சு. ரெண்டு பேரும் வளர்ந்து இப்ப பெரியவங்களா ஆனாங்க. ஒரு நாளைக்கு,
அம்மா, எனக்கு நல்ல இடத்துல வேலை கிடைச்சிருக்குமா. நாளையில இருந்தே கம்பெனில ஜாயின் பண்ண சொல்லிருக்காங்க. நல்ல சம்பளமும் தரேன்னு சொல்லிருக்காங்க. நீ சரின்னா உடனே ஜாயின் பண்ணிடுறேன்.
ஆஹா, எவ்வளோ நல்ல வார்த்தை சொல்லியிருக்கறா நீனு. ஏண்டா வேலையில ஜாயின் பண்றதுக்கு கூட என்னோட பர்மிஷன் உனக்கு வேணுமா என்ன? நாளைக்கு நல்ல நாளாதான் இருக்கு, நாளைக்கே போய் ஜாயின் பண்ணிடுப்பா.
சரிங்கம்மா, அப்ப நாளையில இருந்தே நான் வேலைக்கு போக ஆரம்பிச்சிடுறேன்.
அடுத்த நாள்ல இருந்தே தாமோதர் வேலைக்கு போக ஆரம்பிச்சாரு. அப்படியே சில நாட்கள் வாரங்கள் போச்சு. ஒரு நாளைக்கு மங்கம்மா, ஏன்பா வேலைக்கெல்லாம் போக ஆரம்பிச்சுட்டு சரிதான், சட்டு பூட்டுன்னு கல்யாணத்தையும் முடிச்சிடணும்ப்பா. உனக்கும் வயசாகுதுல்ல. ஒரு நல்ல சம்பந்தம் ஒண்ணு வந்திருக்கு. பொண்ணு நல்ல பொண்ணா, ஆனா படிப்பு தான் கொஞ்சம் கம்மி. பக்கத்து ஊர்ல இருக்காளாம்பா.
அம்மா, என்ன கேட்டு எந்த முடிவும் எடுக்க வேணாம். உங்களுக்கு பொண்ணை பிடிச்சிருக்கா, அப்ப எனக்கும் சம்மந்தம் தான்மா.
கொஞ்ச நாட்கள் கழிச்சு தாமோதருக்கு மாதுரின்னு ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணி வச்சாங்க.
மாதுரி படிக்கலனா கூட வீட்டில் ரொம்ப நல்லா அற்புதமாக சமையல் செய்வா. வீட்டு வேலை சமையல் வேலைன்னு எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டு இருந்தா. ஒரு நாளைக்கு, அப்பா தாமோதர், நீ படிச்சு நல்ல வேலைக்கு போய் கல்யாணமும் ஆயிடுச்சுப்பா. உன் தம்பி இருக்கானே, அவன் படிக்கிறானா இல்லையான்னு கூட தெரியல. என் நேரமும் புத்தகமும் கையுமா இருக்கான். படிக்கிறது மண்டையில ஏறுதானும் தெரியலப்பா. அவனை என்னன்னு கொஞ்சம் கவனி. இன்னும் ஒரு காசு கூட அவன் சம்பாதிக்க ஆரம்பிக்கல.
அம்மா, அவனை நினைச்சு நீங்க எந்த கவலையும் பட வேண்டாம். அவ ரொம்ப தெளிவானவம்மா. சீக்கிரமாவே நல்ல வேலை கிடைக்கும் பாருங்க.
ஏதோ நீ சொல்றப்பா, நீ சொல்ற மாதிரி நடந்தாலே எனக்கு சந்தோஷம்தான். அவங்க அப்படி பேசிக்கிட்டு இருக்கும் போது சின்னவன் வீட்டுக்கு வந்து,
அம்மா, சந்தோஷமான விஷயம், எனக்கு வேலை கிடைச்சிருச்சு. இனி உங்களை நல்லா பாத்துக்க போறேன்.
டேய், இவ்வளோ நேரம் உன் அண்ணன் கிட்ட உன்னை பத்தி தாண்டா கவலைப்பட்டுட்டு இருந்தேன். அதுக்குள்ள சந்தோஷமான செய்தியோட வந்திருக்க. எனக்கு ரொம்ப சந்தோஷம்டா.
கங்க்ராச்சுலேஷன்ஸ்டா. என்னைக்குடா வேலையில ஜாயின் பண்ற? சம்பளம் எவ்வளோ? அண்ணன் இன்னும் 3 நாள்ல ஜாயின் பண்றேன். 30,000 ரூபாய் சம்பளம்னு சொல்லிருக்காங்கண்ணே. ரொம்ப சந்தோஷம்டா. உடனே போய் ஸ்வீட்ஸ் வாங்கிட்டு வந்து வீட்ல எல்லாருக்கும் கொடுக்கறேன். வாழ்த்துக்கள்டா.
அப்படி சொல்லிட்டு தாமோதர் உடனே போய் ஸ்வீட்ஸ் எல்லாம் வாங்கிட்டு வந்து வீட்டில் இருக்கிறவங்களுக்கு கொடுத்தாரு. அப்படியே சில நாட்கள் போச்சு. ஒரு நாளைக்கு மங்கம்மாவோட அண்ணன் அவங்க வீட்டுக்கு வந்திருந்தாரு.
என்னம்மா மங்கம்மா, அண்ணன் இருக்கிறதே மறந்துட்டியா? அப்பப்ப வீட்டுக்கு வர்றது நல்லா இருக்கல நீனு. எங்களை மறந்தே போயிட்ட போல இருக்கே.
அண்ணன், அதெல்லாம் இருக்கட்டும், என்ன திடீர்னு வந்திருக்கீங்களே, என்ன விஷயம்?
எல்லாம் நல்ல விஷயமா தான் வந்திருக்கேன். என் பொண்ணு படிப்பு முடிச்சுட்டு வந்துருவா இந்த ஊருக்கு. அதான் உன் சின்ன பையன் கூட இப்ப வேலைக்கு போறான்ல, உனக்கு எதுவும் இல்லைன்னா என் பொண்ண உன் பையனுக்கே கல்யாணம் பண்ணி வைக்கலான்னு.
ரொம்ப சந்தோஷம் கேட்டதே. கண்டிப்பா என் பையனை உங்க பொண்ணுக்கு தான் கல்யாணம் பண்ணி கொடுப்பேன். மங்கம்மா அவங்க ரெண்டாவது பையன் தினேஷ அவங்க அண்ணன் பொண்ணுக்கே கல்யாணம் பண்ணி வச்சாங்க. அந்த பொண்ணு நிறைய வரதட்சணையோட வீடு நகைன்னு எல்லாத்தையும் எடுத்துட்டு வந்துட்டு இருந்தா. ஒரு நாளைக்கு, என்னம்மா சின்ன மருமகளே, அப்படி என்ன யோசிச்சுட்டு இருக்க? அதுவா அத்தை, இது வரைக்கும் இந்த மாதிரி வரகடுப்புல சமைச்சுலாம் நான் பார்த்ததில்ல. அக்கா இதுல தான் சமைக்கிறாங்க போல இருக்கே, அதான் இதுல எவ்வளவு புகை வருது என்னன்னு பார்த்துட்டு இருக்கேன். ஓ, நீ பட்டணத்துல வளர்ந்த பொண்ணுல, அதான் இத பத்தியெல்லாம் உனக்கு தெரியல. இதுலதான் நாங்க சமைப்போம்மா, இதுல ருசி ரொம்ப நல்லா வரும் தெரியுமா? அது கேட்டோன்னே பானு உடனே அவ கணவர் தினேஷ் கிட்ட போய் இப்படி சொல்லிட்டு இருந்தா. என்னங்க இங்க பாருங்க, நான் எங்க அப்பா எனக்காக கட்டி கொடுத்துருக்க புது வீட்டுக்கு போகலான்னு இருக்கேன். என்னால் இங்கெல்லாம் தாக்கு பிடிக்க முடியாது. அங்கே புது வீட்டில் அழகான கிச்சன், மாடுலர் கிச்சன் இருக்கும். பிடிச்சதை சமைச்சுக்கிட்டு இருக்கலாம். நீங்கள் வரீங்களா இல்லையா என் கூட?
பானு, இப்ப என்ன ஆச்சுன்னுட்டு இந்த வீட்ல இருந்து அந்த புது வீட்டுக்கு போகணும்னு இப்படி துடிச்சுக்கிட்டு இருக்க? நான் இந்த வீட்டுல தான் பிறந்து வளர்ந்தேன். இது எவ்வளவு அழகா இருக்கு பாரு. எல்லாரும் இங்க ஒத்துமையா ஒன்னா இருந்து சந்தோஷமா இருக்கலாம். அதை விட்டுட்டு தனியா நம்ம ரெண்டு பேரும் எதுக்கு அந்த வீட்டுல? எங்க அம்மா, அண்ணன், அண்ணின்னு எல்லாரும் நம்ம கூடவே இருக்காங்கல்ல.
இங்க பாருங்க, உங்களால எல்லாரையும் விட்டுட்டு என் கூட வர முடியாதுன்னா எல்லாரையும் கூட்டிட்டு நம்ம அந்த புது வீட்டுக்கே போயிடலாம். ஆனா இந்த மாதிரி ஒரு வீட்டுல என்னால வாழவே முடியாது. அது வரகடுப்புல எல்லாம் சமைக்கிறீங்க, சச்சே நோ, என்னால முடியாதுங்க அப்படி சொல்லிட்டு பானு உடனே ட்ரெஸ் எல்லாம் பேக் பண்ணி அந்த புது வீட்டுக்கு கிளம்பி போய்கிட்டே இருந்தா. நடக்கிற எல்லாத்தையும் மங்கம்மா பார்த்துக்கிட்டே இருந்தாங்க. தினேஷ கூட அவ கூட அதே வீட்டுக்கு வரணும்னு அடம் பிடிச்சா பானு. அப்போ தினேஷ் அவங்க அம்மா கிட்ட,
அம்மா, நீங்களும் எங்க கூட வந்து கொஞ்ச நாள் தங்குறீங்களாமா? உங்களுக்கும் சந்தோஷமா இருக்கும்மா. பேசாம எங்க கூட நீங்களும் வந்து இருங்கம்மா. உங்களுக்கும் வேற இடத்துக்கு போன ஒரு அனுபவம் கிடைக்கும் இல்லையா?
டேய், நீ முதல்ல போய் அந்த வீட்டில் தங்குடா. நீ கொஞ்ச நாள் செட்டில் ஆனதுக்கு அப்புறமா நான் அங்க வரேன் அப்படின்னு மங்கம்மா சொன்னதுக்கு அப்புறம் தான் தினேஷ் அந்த வீட்டுக்கு போய் பானுவோட இருந்தாரு. என்னாச்சு அத்தை, பானு எதுக்கு இப்ப இந்த வீட்டை விட்டு வெளியே போயிருக்கா? நம்ம அவளை நல்லா தானே பார்த்துக்கிட்டோம், யாரும் அவளை திட்ட கூட இல்லையே. யாரும் சண்டையும் போடல திட்டவும் இல்லம்மா. பானு பட்டணத்துல வளர்ந்த பொண்ணுல, இந்த மாதிரி வீட்டுல அவளுக்கு அட்ஜஸ்ட் பண்ண கஷ்டமா இருக்கான். பணக்கார வீட்டு பொண்ணு வேற, அதான் போயிட்டா. என்ன நடந்தாலும் அத்தை, நீங்க என்னை விட்டு போகவே கூடாது. நீங்க இருக்கிறது தான் எனக்கு தைரியமே. நீ இப்படி சொல்றதே எனக்கு சந்தோஷம்தான் மருமகளே. ஆனாலும் அவங்களும் தனியா இருக்காங்க. என் பையன் வேற என்ன இருக்கணும் இருக்கணும்னு சொல்றான். ஒரு 2-3 நாள் போய் அவங்களோடய இருந்துட்டு வரேன். அதுக்கப்புறம் ஃபுல்லா உன் கூட தானே இருக்க போறேன். அப்புறம் என்னம்மா, அதனால நீ எதுவும் மனசை போட்டு குழப்பிக்காத. 2-3 நாள் தங்கிட்டு மறுபடியும் இங்கே வந்துருவேன். சரிங்க அத்தை, உங்களோட இஷ்டம்தான். மாதிரி தினமும் காலையில எந்திரிச்சு வரகடப்பை சுத்தம் பண்ணி மஞ்சள் குங்குமம் எல்லாம் வச்சு தினமும் வேண்டிட்டு சமையல் செய்ய ஆரம்பிப்பா. இப்படி தினமும் பண்ணிட்டு இருந்தா. மாதிரியோட சமையலை தினமும் சாப்பிட்டு இருந்தாங்க அவங்க மாமியார். ஒரு 3-4 நாள் போய் சின்ன மருமக பானு வீட்டுல தங்கலான்னுட்டு அவளோட வீட்டுக்கு போனாங்க மங்கம்மா. அடடா அத்தை வந்துட்டீங்களா? வாங்க வாங்க. எங்க புது வீடு எப்படி இருக்கு? இந்த வீட்டுல எங்க கூடயே இருங்கத்தா. உங்களுக்கு தனி ரூம் இருக்கு, உங்களை நாங்க நல்லா பார்த்துப்போம். அதெல்லாம் சரிதாம்மா, எனக்கு கொஞ்சம் காஃபி போட்டு கொடுமா போ. கண்டிப்பா அத்தை, வாங்க எங்க வீட்டுக்கு வந்து சுத்தி பாருங்க. என் கூட கிச்சனுக்கு வாங்க, உங்களுக்கு சூப்பரான காஃபி போட்டு தரேன். வாங்க அத்தை கிச்சனுக்குள்ள போலாம் அப்படின்னு பானு சொன்னா மங்கம்மா போய் உடனே அந்த கிச்சனை பார்த்தா. பார்க்கவே அழகா இருந்தது கிச்சன். ஆமாமா பானு, நீ சொன்ன மாதிரி கிச்சன் பார்க்கறதுக்கே ரொம்ப அழகா இருக்கு. அதெல்லாம் இருக்கட்டும், என் பையன் இன்னும் ஆஃபீஸ்ல இருந்து வரலையா?
அதுவா அத்தை, அது நான் ஆஃபீஸ் முடிச்சிட்டு வரதுக்கு கொஞ்சம் நேரம் ஆகும். ஆமா அத்தை, உங்க சொந்த பையன் என் கணவர் தானே? அப்ப நீங்க இங்க தானே இருக்கணும் எங்களோட. அதை விட்டுட்டு அந்த குடிசை வீட்டில் போய் ஏன் இருக்கீங்க? இங்க நாங்க நல்லா கவனிச்சுப்போம், நீங்க வசதியா இருக்கலாம். உங்களுக்கு நகையெல்லாம் கூட நான் வாங்கி தரேன்.
அம்மா வந்துட்டீங்களாம்மா? இந்த வீட்ல எங்களை பார்க்க வந்துட்டீங்களா? அம்மா, உன் கையால ஏதாவது சமைச்சு கொடுமா. உன் கையால சாப்பிட்டு எவ்வளவு நாள் ஆச்சு, ப்ளீஸ்மா. சரிப்பா சரி, அதுக்கு என்னப்பா, அம்மா கையால சமைச்சிட்டா போச்சு. அம்மா, அதுக்கு முன்னாடி என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் நான் கல்யாணம் பண்ணதுக்கு பார்ட்டி எங்க பார்ட்டி எங்கன்னு கேக்குறாங்கம்மா. அவங்க எல்லாருக்கும் ஒரு நல்ல பார்ட்டி கொடுக்கணும்னு நினைக்கிறேன். நீ என்னம்மா யோசிக்கிற அத பத்தி?
சரிப்பா தினேஷ், இதுல என்ன இருக்கு? உன் ஃப்ரெண்ட்ஸுங்க எல்லாரையும் கூப்பிட்டு பார்ட்டி கொடு. உங்க அண்ணனை கூட கூப்பிடுப்பா இந்த ஃபங்க்ஷனுக்கு.
கண்டிப்பாமா, அண்ணன் இல்லாம எப்படி கூப்பிடுறது என்ன, அவனை கையோட கூட்டிட்டு வந்துடுறேன் இங்க.
அடுத்த நாள் காலையில விடிஞ்சுது. காலையிலே தினேஷ் கிளம்பி அவன் அண்ணனையும் அண்ணியையும் அவனோட வீட்டுக்கு கூட்டிட்டு வந்தான். எல்லாரும் பார்ட்டிக்காக ரெடி ஆகிட்டு இருந்தாங்க. கிச்சனுக்குள்ள போய் எல்லாரும் ஒன்னா சேர்ந்தே சமைச்சுக்கிட்டு இருந்தாங்க. அப்போ மாதுரி பானு கிட்ட, பானு உன்னோட சமையலறை ரொம்ப அழகா இருக்கு, பாக்குறதுக்கே அழகா இருக்கு பானு. நான் பக்கத்துல இருந்து பார்த்து பார்த்து கட்டினேன் தெரியுமா, எனக்கு பிடிச்ச மாதிரி. இப்படி அவங்க பேசிக்கிட்டே இருந்ததுல சமையலை கோட்டை விட்டாங்க. சமையல் எல்லாம் நாஸ்தி ஆயிடுச்சு. அப்ப பானு, ஐயோ இப்ப என்ன பண்றது, எல்லாமே தீஞ்சு போயிடுச்சு, வீடே வேற இப்படி கருப்பா மாறிடுச்சு, கெஸ்ட் எல்லாம் வர நேரம் ஆயிடுச்சு, எப்படி சமைக்க போறேன், கேஸ் ஸ்டவ்வும் இப்படி ஆயிடுச்சு. பானு கவலைப்படாத, நான் உடனே நம்ம வீட்டுக்கு போய் சமைச்சு எல்லாத்தையும் கொண்டு வந்துடுறேன். உடனே மாதுரி வீட்டுக்கு போய் அவளோட வர கடப்புல சமைச்சது அதை கொண்டு வந்து எல்லாருக்கும் பரிமாறினா. வந்திருந்த கெஸ்ட் எல்லாரும் அதோட ருசி ரொம்ப நல்லா இருக்குன்னு பாராட்டினாங்க.
அண்ணி ரொம்ப thanks நீ, உங்களாலதான் இன்னைக்கு நல்ல பேரு கிடைச்சிருக்கு எங்களுக்கு.
அம்மாடி பானு, ஒன்னு சொல்றேன்னு தப்பா நினைச்சுக்காதம்மா. நீ என்கிட்ட கேட்டல, தினேஷ் தானே என்னோட சொந்த பையன், அவன் கூட இல்லாம தாமோதரனோட வீட்டுல இருக்கீங்களேன்னுட்டு. தாமோதரனும் தினேஷும் எனக்கு சொந்த பையனுங்கிறது மாதிரி தான். தாமோதரன் எனக்கு பிறக்கலனா கூட அவன் என் சொந்த பையன்தான். ரெண்டு பேரையும் எந்த வித்தியாசமும் இல்லாம நானும் வளர்த்துருக்கேம்மா. இதோ மாதிரி கூட அப்படி நினைச்சதுனால தான் இன்னைக்கு உனக்கு கஷ்டம்னு வந்தபோது உடனே போய் உதவி செய்ய முடிஞ்சுது. ஒருவேளை அவ நீ ஒன்னும் என்னோட சொந்த ஓரத்தி கிடையாதுன்னு நினைச்சிருந்தானா உதவி செஞ்சிருப்பாளா சொல்லு? குடும்பம்னா ஒத்துமையா இருக்கிறது தான். எனக்கு எந்த தங்கமும் நீ வாங்கி தர வேண்டாமா, ஒத்துமையா இருக்கிறதே எனக்கு பெரிய தங்கம் தான்மா. என்னை மன்னிச்சிருங்க அத்தா, இவ்வளோ நாள் இதெல்லாம் புரியாமையே நான் வளர்ந்துட்டேன். இன்னில இருந்து நம்ம எல்லாரும் ஒரே வீட்டிலே சந்தோஷமா வாழலாம்.